என் அரசியல் வாழ்க்கையின் சரித்திரத்தை நீங்கள் திருப்பி பார்த்தால் அது ஒரு
வெங்காயம். வெங்காயத்தை உரிக்க உரிக்க வெறும் தோல் தான் இருக்கும். ஆகையால் அதிகம் உரிக்காமல் உரித்த வெங்காயத்தை எண்ணெயில் போடவும். போட்டவுடன்
சாண உரத்தை அதில் போடவும். சாண உரத்தில் உள்ள சத்து வேறு எதிலும் இருக்காது. ஆகையால் எப்போதும்
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எப்பொழுதும் வேதம் வாசியுங்கள். அவர் உங்களை
ஏமாற்ற மாட்டார். என் தலைவரும் சரி, நானும் சரி, அரசியலில் மக்களை ஏமாற்ற மாட்டோம். என்னுடைய அரசியல் திட்டங்களை
குப்பையில் போட வேண்டும். குப்பையில் போட வேண்டும். உடைத்த வெங்காயத்தோலை குப்பையில் போட வேண்டும். பின்பு வெங்காயத்தை நல்லா வதக்க வேண்டும். பின்பு உப்பை எடுத்து
வயலில் போட வேண்டும். வயலில் உரம் போட்ட பின்பு பயிர்களுக்கு நல்லா தண்ணீர் பாய்க்க வேண்டும். பின்பு
காத்திருக்க வேண்டும் தேவ சமூகத்தில். அப்பொழுதுதான் கர்த்தர் புதுபலன் தருவார்.
அப்பொழுது நான் மக்களுக்காக அயராமல் உழைப்பேன். மக்களை நான் எங்கே வைத்திருக்கிறேன் தெரியுமா? என் நெஞ்சில்.
மேலிருந்து கீழே கத்தியை வைத்து கீற வேண்டும். பச்சை மிளகாவை கீற வேண்டும். அதன் பின்பு பச்சை மிளகாவை
வாயில் போட்டு தின்று பார்க்க வேண்டும். எப்படி பயிர் விளைந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். பின்பு பயிருக்குள் இருக்கிற களைகளை பிடுங்க மண்வெட்டியை எடுத்து
பாஸ்டரிடம் போங்கள். அவர் உங்களுக்கு ஆலோசனை தருவார். போராட்டங்களை ஜெயிக்க ஆலோசனை தருவார். பிசாசை ஜெயிக்க வேண்டுமானால்
கட்டி பிடிக்க வேண்டும். கட்சிக்குள் சண்டை போடக்கூடாது. கட்டி பிடிக்க வேண்டும். அன்பா இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான்
சுடு தண்ணீரை ஊற்ற வேண்டும். தண்ணீர் கொதிக்கும் போது வறுத்து வைத்த ரவையை எடுத்து
மாட்டு கழனி பானையில் சேர்த்து கலக்க வேண்டும். புண்ணாக்கையும் சேர்த்து கலக்க வேண்டும். கலக்கின பின்பு அதை
பருக வேண்டும். ஜீவ தண்ணீரை பருக வேண்டும். ஜீவ தண்ணீரை பருக வேண்டுமானால் நன்றாக ஆவியில் நனைந்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது உங்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் பாய்ந்து வரும்.
அப்படி தண்ணீர் வராவிட்டால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். காவேரி நீரை திறக்காவிட்டால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். கவலைப்பட மாட்டேன். என் மக்களுக்காக என் உயிரை
அணைத்து விட வேண்டும். அடுப்பை அணைத்து விட வேண்டும். அடுப்பில் இருந்து இறக்கி தட்டில் பரிமாற வேண்டும்.
அப்பொழுது காக்கா குருவி வரும். வயலில் காக்கா குருவி வரும்போது அதை துரத்த வேண்டும். அதை துரத்த வேண்டுமானால்
உபவாசமிருந்து ஜெபிக்க வேண்டும். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.